சரி.
அனைவருக்கும் வணக்கம். நுவரெலியா மாவட்டம் மத்திய மாகாணம் வெவர்லி டிவிஷன் நானூற்றி எழுபத்தி ஆறு டி வெவர்லி பிரிவில் வசிக்கும் நாங்கள் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி எங்களுக்கு எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து மண் சரிவால் பாதிக்கப்பட்டு சில வீடுகள் வந்து வெடித்து நிலையில இருந்து நாங்கள் வந்து த தற்பொழுது வெவர்லி கிராம பிரிவுக்கு உட்பட்ட கேம்பில் தங்கியிருக்கோம். வெவர்லி ஃபேக்ட்ரி கேம்பில் அன்றைய தினம் தொடக்கம் இன்று வரை நாங்கள் இன்னும் தங்கி இருக்கிறோம். அதில் என்னன்னு கேட்டால் ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ஃபோம் செட் ஒன்று கொடுத்தாங்க. அதை நிரப்பி நாங்கள் ஒரு ஏழு குடும்பத்துக்கு நிரப்பியிருக்கோம் மண் அகற்றும் பணியில். மற்றபடி எந்த ஒரு ஃபோம் நிறைய வேலை வேலை திட்டம் வந்து சொல்லியிருக்காங்க. கிட்ட கிட்டத்தட்ட அரசாங்கம் கோரிக்கை வச்சிருக்கு, பதினஞ்சு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க என்னென்ன ஜிஎஸ் மூலியமாக செய்யணும்னு சொல்லி. இது வரைக்கும் எங்களுக்கு அந்த ஃபோம் செட்டு எதுவுமே வரல. எங்களுக்கு வீடு வெடிச்சிருக்குது. எம்பிஆர்ஓ செக் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. அப்போ அது எப்போ வரும், என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியாது. அது வர்றது எப்போ எப்போ நடக்கும், நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறது கூட எங்களுக்கு தெரியாது. என்கிட்ட நாங்கள் இக்கட்டான நிலைமையில இருக்கோம். சில நேரத்துக்கு டாய்லெட் வசதி கூட நம்மளுக்கு பெரிய அசௌகரியத்தை சந்திக்கிறோம். கேம்ப்லேருந்து தங்கக்கூடிய பிள்ளைங்களை சில நேரம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு தான் நம்ம டாய்லெட் போயிட்டு எல்லாம். அப்போ வீட்டுக்கு போகக்கூடிய எங்களுக்கு ச சுகாதாரம் இருக்குமா இருந்தால் நம்ம வீட்டில் இருக்கலாமே, இங்கே கேம்பில் வந்து தங்கி இருக்க தேவையில்லையே. எங்களுக்கு வீட்டுக்கு போயிட்டு ஒரு பிள்ளைய வந்து ஒரு பையனை வச்சு ஸ்கூலுக்கு அனுப்புறதா இருந்தால் அந்த வீட்டில் நம்ம போயிட்டு தங்கி இருக்கலாம். அப்போ எங்களுக்கு இயலாத கொடுமைக்கு தான் நம்ம கேம்புக்கு வந்தால் கூட அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. நேற்று கூட எங்களுக்கு தண்ணி பிரச்சனை இருந்துச்சு. அப்போ நம்ம அறிவிச்சிருந்தோம் அப்படி தண்ணி பிரச்சனை இல்லைன்னு. கடந்த இருபத்தெட்டாம் தேதி வெவர்லி பிரிவுக்கு ஜிஎஸ் வந்திருந்தாங்க. அவங்க வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தெட்டு முப்பது குடும்பத்துக்கு சாமான் வாங்கி அவ்வளோ கொடுத்தாங்க. அதுக்கு பிற்பாடு ஒருக்கா வந்து எந்துமே நூற்றி எண்பது நூற்றி எண்பது எண்பதும் ஒரு பாக்ஸில் வந்து எண்பது இருந்துச்சு. ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க.
என்னது?
எந்துமி கொத்துமி ஓ கொடுத்துருந்தாங்க.
கொத்துமி
இல்லாட்டி இருபத்தஞ்சி கிலோ மாவும் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு பிற்பாடு நே நேற்றைய தினம் நாங்கள் வந்து காலையிலேருந்து அந்திய மட்டும் தேங்காய் திருவி போட்டு பச்சரிசி சோறு நாங்கள் சாப்பிட்டோம். அப்படி இல்லாமல் மற்ற மரக்கறியெல்லாம் வெட்டி போட்டு கூட்டான் சோறு எல்லாம் அரிசியெல்லாம் ஒன்றா போட்டு கூட்டான் சோறு ஆக்கி சாப்பிட்டோம். சரியான போசாக்கு சாப்பாடு ஆகிற பிள்ளைங்களுக்கு எங்களுக்கு இல்லை. பிள்ளைங்க ஸ்கூல் போகிற போது மந்த புத்திக்கு பிள்ளைங்க மாதிரி போயிட்டு ஒரு செவனேன்னு வரானுங்க. எழுத சொன்னால் எழுத மாட்டேங்கிறானுங்க, படிக்க சொன்னால் நாங்கள் வந்து பெரிய ஒரு என்ன செய்யறதுன்னு எங்களால் எங்களுக்கு யோசித்து சொல்ல முடியலை. தற்போது என்னென்னு கேட்டால் அந்த இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்கு எங்களுக்கு வந்து ஜிஎஸ்ஆல பத்து கிலோ அரிசி அதெல்லாம் சாமான் கொஞ்சம் கொடுத்தாங்க. இப்போ இதில் வந்து நாங்கள் பதினோரு குடும்பம் இருக்கோம்.
இப்ப இதுல எத்தனை பேர் இருக்கீங்க?
கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு பேர் இருக்கோம். நாற்பத்தி மூணு பேர் நாற்பத்தி மூணு பேர் இருக்கோம். அதில் சிறு குழந்தை ஒன்று இருக்கிறாங்க, ரெண்டு வயசு பிள்ளை ஒன்று இருக்காங்க.
எல்லாருக்குமே சேர்த்து பத்து கிலோ அரிசி தான் தந்தாரா?
ஓ எல்லாத்துக்குமே சேர்த்து பத்து கிலோ அரிசி இருக்குது. அங்கே கிச்சனில் இப்போ தான் சமைக்கிறாங்க. இப்போ மணியும் எட்டு எட்டரை ஆச்சு. இந்த பிள்ளைங்களும் தூங்குறாங்க. இதுக்கு மேலே எங்களுக்கும் என்ன செய்யறது அப்படிங்கிறது வந்து தெரியாது. நாங்கள் ஒரு வெளியில நிறைய விஷயம் கேள்விப்பட்டால் கூட இது உள்ளுக்கு வந்து எங்களுக்கு செயல்பட்டு வர மாட்டேங்குது. அப்படி இப்படி நாங்கள் போயிட்டு எதுவும் கேட்டாலும் இருங்க அப்படின்னு சொல்லி அமைதிப்படுத்துறாங்க. நம்மளை வெளியில போயிட்டு யார்கிட்டயாச்சும் கேட்டு வந்து நம்ம அந்த தகவல் வந்து சொன்னா கூட அதுக்கான பதில் எதுவுமே கிடைக்கல. இப்போ நம்ம என்னோட வீடு எடுத்துக்க போனா ரெண்டா பொழந்துருக்குது. இப்போ அது வந்து எம்பிஆரை செக் பண்ண போட்டிருக்காங்க. என்னைக்கு செக் பண்ணுவாங்க என்னன்னு தெரியல. ஆனால் சில இடத்துங்களில் சொல்லியிருக்காங்க அந்த டேமேஜ் டேமேஜ் ஃபோம் செட் இருக்குன்னு சொல்லி. அது என்னங்கிறது எங்களுக்கு தெரியல. இருக்குன்னு சொல்றாங்க, ஆனால் வந்து சேரலை எங்களுக்கு.
ஒண்ணுமே உங்களோட ஜிஎஸ் தரல.
எங்களுக்கு வந்து சேரல. ஆனால் இருபத்தஞ்சாயிரம் மண்ணாகற்று பணி ஃபோம் மட்டும் கொடுத்துருக்காங்க
அது உங்களுக்கு தந்தாங்களா? உங்களுக்கு இல்லையே அது.
எங்களுக்கு. எங்களுக்கு வந்து எம்பிஆர் போட்டிருக்காங்க. எங்களுக்கு ஒரு ஒம்பது குடும்பத்துக்கு எம்பிஆர் செக் பண்ண போட்டிருக்காங்க. மற்ற குடும்பங்கள்லாம் தங்களோட வீட்டுங்களுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ அதுலேயே ஒரு ரெண்டு குடும்பத்தை எங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் கொடுத்த ரெண்டு குடும்பத்தை நுப்பாடி இருக்காங்க. இன்னொரு அந்த அந்த இன்னொரு வீட்டில இருந்து அந்த மண் சரிவும் வந்துடும், நீங்கள் அபாய கட்டத்தில் இருக்கீங்கன்னு சொல்லி அவங்களையும் நிப்பாட்டி இருக்காங்க.
ம்.
இது வந்து அரசாங்கம் என்ன செய்யணும், எங்களுக்கு இதுக்கான முடிவுகளை தரணும். இப்படி தான் கொழும்பு கண்டி மா மாவட்டம் பார்க்கும் போகிறதுல எங்கள் மாவட்டம் கட்டாயம் எங்களை மலையகத்தில் பார்க்கும்போது எல்லாமே மேடும் பள்ளம் கல் பறையாக தான் கிடக்குது. தரமட்டமாக எல்லாம் ஆகிருங்கிற பயத்துலேயே நாங்கள் இருப்போம். எல்லாம் சுற்றி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட கல்லு கட்டை தான் இருக்குது. நாங்கள் ஒரு நடுவில் தான் இருக்கோம். என்னைக்கு நாங்கள் இந்த வெவர்லியை மூடுவோம் அப்படிங்கிற பயத்துலேயே நாங்கள் இருக்கோம்.
உங்களோட ஜிஎஸ்ட்ட கேட்டீங்களா? உங்களுக்கு ஃபார்ம்ஸ் தரலையா?
ஜிஎஸ் கிட்ட கேட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஜிஎஸ் கிட்ட சொன்னோம். ஜிஎஸ் இப்படி தான் பிரச்சனையாக இருக்குது, ஃபோம் செட் உங்ககிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்க என்னன்னு சொல்லி. அப்போ அவர் சொன்னார், நாங்கள் வந்து எம்பிஆர் செக் பண்ண போட்டிருக்கோம், உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்த கைக்கு நாங்கள் அந்த நடைமுறைக்கு அந்த ஃபோம் செட்டுங்களை நிரப்பி ஆஃப் டேமேஜா என்னங்கிறது நாங்கள் தருவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அது இல்லாமல் இருபத்தஞ்சாயிரம் ஃபோம் கொடுத்தவங்களுக்கு இன்ன வரைக்கும் காசு எதுவுமே கிடைக்கல.
ஃபார்ம் மட்டும்தான் நிரப்பட்டிருக்கு.
ஃபோம் மட்டும் நிரப்பி அவங்களோட அந்த பிரிண்ட் அவுட் எடுத்தாங்க. மண் எங்கனைக்கு உட்கா இருக்குது அப்படிங்கிறத பிரிண்ட் அவுட் எடுத்து அவங்க அது மூலியமாக கொடுத்துருக்காங்க ஜிஎஸ்க்கு. அதுக்கான காசும் இன்னைக்கு பேங்க் அக்கௌண்ட்லாம் கொடுத்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான காசும் வரல, அதுக்கான பணியும் நடக்கலை. அப்படி அப்படியே மண்ணு சரிஞ்ச வாக்குல அப்படி இப்படி இருக்கு. அடுத்த மழைக்கு வீட்டில் தான் தண்ணி வரும். இப்போ வந்து அந்த மண்ணு கட்டி வந்து இப்போ இன்னொரு வங்கியிலேருந்து வந்துச்சுன்னா ஒரு செவுத்தோட தான் இருக்கும்.
ம்.
அந்த செவுத்தோட இருக்கையில் இப்படி இருக்கையில் அந்த திருப்பி திருப்பி மழை வந்துச்சுன்னா அந்த செவுரு உரி அந்த பில்டிங் உடையத்தான் செய்யும். அப்போ அதை அந்த அகற்ற வேலையை செய்யணுமே. யா அப்போ அரசாங்கம் காசு இருபத்தஞ்சாயிரம் கொடுக்கும், யார் அகற்றுவா?
ம்.
அரசாங்கம் இருபத்தஞ்சாயிரம் காசு கொடுக்குதுன்னா யார் அகற்றுவா? அகற்றுறதுக்கு யாராச்சும் ஒருத்தர் இருக்கணுமே. ஒன்று எஸ்டேட் வேலை போடணும், ஆளுங்க போட்டு இதை அகட்டுமே, உங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்னு இருக்கும். என்ன முறையில் இந்த இருபத்தஞ்சாயிரம் கிடைக்குதுன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
உங்களுக்கு யாருக்குமே காசு வரையில தானே?
காசு இன்னும் வரையில, காசு வரையில நாங்கள் மண்ணும் அகட்டல, அப்படி அப்படியே கிடக்குது. எல்லா வீட்லேயும் அப்படி அப்படி தான் மண்ணு கிடக்கு.
இப்போ இதுல வந்து ஸ்கூல் போற பிள்ளைகள் இருக்கிறாங்களா?
ஸ்கூல் போகிற பிள்ளைங்க பத்தொம்போது பிள்ளைங்க இருக்கிறானுங்க. இப்போ ஓ இப்போ இப்போ தற்காலிகமாக ஒம்பது பதினோரு குடும்பம் தங்க வச்சதுல பத்தொம்போது பிள்ளைங்க ஸ்கூல் காலையில வெளிலனா போகணும்.
இங்க கேம்ப்ல இருந்து தான் போறாங்க. போகணும்னா இப்போ டாய்லெட் இல்லாம தண்ணி.
டாய்லெட் இல்லாமல் எல்லாம் வீட்டுக்கு தான் போவோம். வீட்டுக்கு போயிட்டு பக்கத்து வீட்டுங்களில் போயிட்டு எல்லா வாஷ்ரூமெல்லாம் போயிட்டு இனி எத்தனை நாளைக்கு அவங்களுக்கு எங்களுக்கு கொடுப்பாங்க? அப்போ கேம்பில் சரியான ஒரு டாய்லெட் இல்லை. கேம்புக்கு இப்போ இது டாய்லெட் பாவிக்க இல்லாது. அப்போ நாங்களும் அங்கே தூக்கிட்டு தான் ஓடணும். தூக்கிட்டு வரையில பஸ் பஸ்ஸும் போயிடும்.
அப்போ
இல்ல, இப்ப சாப்பாடு சிக்கல் சொல்றீங்க தானே, இங்க வந்து எங்களுக்கு போசாக்கு இல்லைன்னு.
ஆமாம்,
அப்ப காலையில உங்களுக்கு ஸ்கூலுக்கு என்னத்தை கொடுத்து அனுப்புவீங்க?
இப்போ வந்து இப்போ சமைக்கிறாங்க நூடுல்ஸு. இப்போ இது மிச்சப்பட்ட சில வேளை நாங்கள் அதை பொரிச்சு சாப்பாடு கொடுக்கலாம். ஏன்னா சாப்பாடு வீணாக்க இயலாது. இதே நம்மளோட வீட்டில் இருந்தால் காலைல எழுந்திரிச்சு வேறு எதுவும் செஞ்சுருக்கலாம், எங்களுக்கு இயலாது.
ஓ ஓ.
அதே சோறு வச்சுருந்தா கூட நாங்கள் காலைல பிள்ளைங்களுக்கு பொரிச்சு தான் நம்மளுக்கு அனுப்புகிறோம். அப்போ இதெல்லாம் போஸ் மீதப்பட்டதை ஓ அதுதான் செய்யறதுக்கு வேறு வழி எங்களுக்கு இயலாது.
ஆ, மீ- இரவுல மீதப்பட்டதை காலையில சூடு காட்டி கொடுக்குறீங்க.
ஏன்னா காலைல ஒரு பிள்ளையா இருந்தால், என்னோட பிள்ளை மட்டுமா இருந்தால் எனக்கு தேவையானதை ஒரு மேகியோ இல்லாட்டி வேறு ஏதோ செஞ்சு கொடுக்கலாம்.
ஆ.
பத்தொம்போது பிள்ளைங்க இருக்கிற நேரம் பத்தொம்போது பிள்ளைங்களுக்கு சில நேரம் அதுக்கு வயிற்றுக்கும் சேராமல் போகலாம். ஏன்னா ஒரு பிள்ளைக்கு அது பிடிக்கும், ஒரு பிள்ளைக்கு பிடிக்காது. இருந்தும் நாங்கள் பாகுபாடு இல்லாமல் அவ்வளோ பிள்ளைங்களுக்கும் அதான் செஞ்சு கொடுக்குறோம்.
மரக்கறிகள் அதெல்லாம் கிடைக்குதா? போசாக்கான் சாப்
மரக்கறிங்கெல்லாம் ஒன் போசாக்குது இல்லைங்களே. மரக்கறி பருப்பு, சோயா, அந்த கிழங்கு, இந்த நெத்திலி வாங்கி கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இதுதான் போசாக்குனா எங்கேயும் வீடு தேடுறது போசாக்கு ஒன்றுமே இல்லை.
ம்.
இந்த இந்த இப்போ இப்போ எல்லாம் கூட எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு இப்போ ஜிஎஸ் சாமான் நோக்கி தான் சமைக்கிறோம் நாங்கள் பகல்.
அப்ப காலையில இருந்து என்ன சா இப்ப இப்ப இல்ல சாமான் வந்து சமைக்கிறீங்க. அப்ப காலையில இருந்து என்ன செஞ்சீங்க?
ஓ காலையில் பச்சரிசி போட்டு தேங்காய் இப்போ சொல்லி நாங்கள் எல்லாம் சேர்ந்து தேங்காயெல்லாம் வாங்கி திருவி போட்டு அந்த இது பால் சோறு மாதிரி ஆக்கணும்.
ஆ.
தேங்காய் புளிஞ்சு போடல, அப்படியே திருவி கொட்டி பால் சோறு ஆக்கி பருப்பு சாம்பார் வச்சு சாப்பாடு கொடுத்தோம் பிள்ளைங்களுக்கு. ஸ்கூலுக்கு வந்த கைக்கு அதை தான் சாப்பிட்டானுங்க. அப்போ இப்படி சாப்பிட்டா அவனுங்க எப்படி படிப்பானுங்க? ஸ்கூலுக்கும் இங்கேருந்து கிட்டத்தட்ட பசுமலைக்கு போகணும். பசுமலை ஏறி பசுமலைக்கு கிட்டே உள்ள பிள்ளைங்க தான் நிறையா இருக்கிறோம்.
ம்.
ஓல்புக் ஸ்கூலோட கீழே தான் இருக்கும். கேப்ரிகான், மன்ராசி, அக்ரபத்திர அக்ரபத்திர அந்த டிஎம்விக்கு ஏறி போவேலே பிள்ளைங்க தலை சுற்று வந்து விழுந்துருவானுங்க.
நடந்தா போவாங்க.
ஓ இங்கேருந்து பஸ்ஸில் போயிட்டு அங்கே இறங்கி மேலே ஒரு குழுக்கு ஒன்று போகுது. கிட்டத்தட்ட நூற்றி பத்து படி இருக்குது. அதில் ஏறி காலையிலே சின்னவனுங்க போகணும். அப்போ எங்களுக்கு சரியான ஒரு அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இது அரசாங்கம் முன்னெடுத்து இதுக்கான அந்த கேம்பில் தங்கி இருக்கவங்களுக்கு எதுக்கு தங்கியிருக்காங்க, என்னென்ன செய்யணுங்கிறத அரசாங்கம் முன் வச்சு எங்களுக்கு எல்லா சலுகையும் செஞ்சு கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி அக்கா.